நீங்கள் அதிகம் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகே வாழ்க்கை ஏன் மெதுவாக கஷ்டமாக மாறுது? இது உங்கள் தவறா? இல்லை, நீங்கள் புரியாம இருக்கிற ஒரு அமைதியான விளையாட்டா? இந்த இரண்டு நிமிடத்தில் நீங்கள் கேட்கப் போகிற விஷயம் உங்க வாழ்க்கையோட நிறைய கேள்விகளுக்கு அடிப்படை பதிலா இருக்கும். இன்றைய இந்தியா வளர்ச்சியில்தான் இருக்கு. சாலைகள், டிஜிட்டல் பணம், புதிய வாய்ப்புகள். ஆனா மனசுக்குள் மட்டும் ஒரே ஒரு உணர்வு, அழுத்தம். சம்பளம் வருது, ஆனா போற வேகம் அதிகம். செலவு கணிக்க முடியல, விலை நிலைக்கவில்லை. அப்போ ஒரு கேள்வி மெல்ல மனசுக்குள் வருது. நான் முன்னேறுறேனா? இல்லை ஓடிக்கிட்டே இருக்கேனா? இது உங்க பிரச்சனை மட்டுமில்ல, இது உலகம் முழுக்க நடக்கிற ஒரு நிலை. ஒரே நேரத்தில் வேகம் இருக்கு, உறுதி இல்லை. இந்த இரண்டும் சேர்ந்தா மனிதன் குழம்புறான். இது சரிவா? இல்லை. ஆனா இது மிக ஆபத்தான ஒரு நிலை. ஏன் அப்படின்னு அடுத்த பகுதியில தெளிவா புரியும்.
ஒரு மனிதன் கடலில் மிதக்கிறான். அவன் மூழ்கவில்லை, ஆனா கரையையும் அடைய முடியவில்லை. வெளியில் பார்த்தால் எல்லாம் சரி போல தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள சக்தி குறைய ஆரம்பிக்கும். இன்றைய வாழ்க்கை அப்படித்தான். நாம் வீழ்ச்சியிலும் இல்லை, உச்சத்திலும் இல்லை, நடுவில். அந்த நடுவில்தான் மனசு சோர்கிறது. அதிக வேகமா ஓடினால் உடம்பு தாங்காது, மெதுவாயிருந்தால் பயனில்லை. இந்த இரண்டுக்கும் நடுவில்தான் இன்றைய நிதி வாழ்க்கை. இங்கே ஒரு முக்கியமான உண்மை. பிரச்சனை பணம் வரல என்பதில்லை. பிரச்சனை பணம் எங்க போகுது என்பதுதான். இத புரிஞ்சுக்காம நாம வேற விஷயங்களையே குற்றம் சொல்றோம். சம்பளம், அரசு, சந்தை. ஆனா நம்ம பழக்கங்களை யாரும் கேள்வி கேட்கல. இதுதான் மௌனமான ஆபத்து. ஏன்னா இது சத்தமில்லாமல் வாழ்க்கையை மாற்றும். இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது? அடுத்த பகுதியில நாம பேச போறோம்.
இப்போ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்றைய வாழ்க்கை நம்மை ஏமாற்றவில்லை, அது நம்மை சோதிக்கிறது. பணவீக்கம் புயல் மாதிரி வரவில்லை, அது நம்ம பழக்கங்களோட சேர்ந்து வளருது. செலவு செய்யும் பழக்கம், உடனடி சுகம், எதிர்காலத்தை தள்ளி வைப்பது. இங்கேதான் மாற்றம் ஆரம்பிக்கணும். சம்பளம் உயர்ந்ததும் வாழ்க்கை உயரணும் அப்படின்னு இல்ல, கட்டுப்பாடு உயரணும். நாடு எப்படி முடிவெடுக்குது தெரியுமா? வருமானம் இருந்தாலும் எல்லாத்தையும் செலவு செய்யாது. முதலில் சமநிலை, அப்புறம் வளர்ச்சி. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். வருமானம் இருந்தாலும் எல்லா ஆசைக்கும் உடனே இடம் கொடுக்கணும்னு அவசியமில்ல. சில நேரம் இல்லன்னு சொல்வதுதான் புத்திசாலித்தனம்.
இப்போ ஒரு கேள்வி. நீங்க வாழ்க்கையை ஓட்டுறீங்களா, இல்லை வாழ்க்கை உங்களை ஓட்டுதா? இதற்கான உண்மையான பதில்.
உண்மைய இப்போ நேரடியா சொல்றேன். உலகம் உங்களுக்கு எதிரா இல்ல. உலகம் உங்கள சோதிக்கிறது. இந்த அழுத்தம் தண்டனை கிடையாது. இது பயிற்சி. வாழ்க்கை யார உடைக்கணும்னு நினைக்குதோ அவர்களுக்கு இப்படி சோதனை வராது. இப்போ நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு தான் முக்கியம். பதட்டமா, இல்ல கட்டுப்பாட்டோடா? அமைதி பலவீனம் இல்ல, அது சக்தி. மெதுவா யோசிக்கிறவன் தான் நீண்ட தூரம் போகிறான். அடுத்த மாற்றம் வரும்போது சில பேர் பதட்டப்படுவாங்க, சில பேர் குற்றம் சொல்வாங்க. ஆனா சில பேர் மட்டும் அமைதியா தயாரா இருப்பாங்க. அந்த சில பேரில் நீங்க ஒருத்தரா? உலகம் எப்போதும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க மாறாம நிற்கக்கூடாது. தயாராக நிற்கணும். அதுதான் உண்மையான கட்டுப்பாடு.